இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கை வந்து நம்ம வேக வச்சு தோல் உரித்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். ஓரளவு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கால் கிலோ அளவுக்கு கேரட்டும் 100 கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணியும் சேர்த்து தனியாக அவிச்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம பாத்திரத்தில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு பிரெஞ்சலை பட்டை ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். வெங்காயத்தை வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணுங்கள். சின்னமாக கட் பண்ணிங்கன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் நமக்கு வாயில் தட்டுப்படாது. கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கினோடனேயே தக்காளி பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைச்சே போடுங்க, ரொம்ப புளிப்புத்தன்மையாக இருக்கும். ஒரு தக்காளி நான் கட் பண்ணியிருக்கேன். நல்லா தக்காளியை வதக்கி விடுங்க. பச்சை மிளகா கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 6 பச்சை மிளகா நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பச்சை மிளகாயை சேர்த்து வதக்கினோடனேயே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுறலாம். அப்போ தான் தக்காளி வந்து நமக்கு நல்லா உடஞ்சி வேகும். இப்போ நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். எப்போவுமே நம்ம எந்த ஒரு கிரேவி பண்ணாலும் இஞ்சி பூண்டு விழுது ரொம்பவே முக்கியம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கலரி கொடுத்துருங்க. அதாவது எண்ணெய் இருக்கும்போதே தண்ணி விடாமல் நல்லா கலரி கொடுத்துட்டிங்கன்னா மசாலா ஓரளவு நமக்கு அதிலேயே வெந்துடும். இப்போ நம்ம கேரட்டையும் பட்டாணியும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி கொடுத்துருங்க. இஞ்சி பூண்டு விழுது அந்த மசாலா எல்லாம் அப்படியே அதில் அப்சர்வ் பண்ணிக்கும். தண்ணி விடுறதுக்கு முன்னாடியே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அதோடு சேர்ந்து வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துருங்க. தண்ணி வந்து ரொம்ப விடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி கேரட்டையும் பட்டாணியும் அவிச்சு தான் வச்சுருக்கோம், உருளைக்கிழங்கையும் அவிச்சு தான் வச்சுருக்கோம். ஸோ தண்ணி வந்து லேசாக நம்ம விட்டுக்கிட்டால் போதும். அது வேகணுங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஒரு தேங்காய் மூடி, ஒரு 3 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அரைச்சிருங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு அந்த மசாலாவை அப்படியே இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஓரளவு வந்துருச்சு, வத்தி வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலாவை அதில் சேர்க்குறோம். சேர்த்துட்டு தண்ணி விடணுங்கிற அவசியம் கிடையாது. லேசாக அந்த மிக்சி ஜாரை கழுவி விட்டால் போதும். அதோடு நம்ம கலரி கொடுத்துட்டு திரும்பி நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, பட்டாணியும் கேரட்டும் வேக வைக்கும்போது நம்ம லேசாக உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருந்தோம். அதனால் நம்ம அதிக உப்பு சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது.
இப்போ நம்ம என்ன சேர்க்குறோம் அப்படின்னாக்க மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் வெறும் பாத்திரத்தில் போட்டு வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதை நம்ம 2 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதை சேர்த்து கிளறி கொடுத்தீங்கனாலே அதுதான் லாஸ்ட்டு டச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கும் அந்த பொடி சேர்த்ததுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தூவிட்டு அப்படியே சாப்பிட பரிமாறிடலாம். இது சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷன், ரொம்ப டேஸ்ட்டான ஒரு காம்பினேஷன், ஈஸியான மெத்தடும் கூட. ஏன்னா நமக்கு டயம் அதிகமாக ஆகாது, சீக்கிரமாகவே நம்ம எல்லாத்தையும் அவிச்சிட்டு பண்ணணும் அப்படின்னா ரொம்ப குயிக்காகவே பண்ணிடலாம். பாருங்கள், நான் வந்து இப்போ தோசைக்கு வச்சுருக்கேன். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.